ஆந்திர மாநிலத்தில் இருந்து 5 பட்டா கத்திகளுடன் காரில் 6 கிலோ கஞ்சா கடத்தி வந்த 6 பேரை போலீசார் கைது செய்தனர். ஆந்திர மாநிலம் சித்தூரில் இருந்து காரில் பயங்கர ஆயுதங்களுடன் 6 இளைஞர்கள் உலா வருவதாக வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதை அடுத்து பசுமாத்தூர் ரயில் நிலையம் அருகே 6 பேர் கொண்ட போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அந்த வழியாக வந்த காரை மடக்கி சோதனை செய்த போது அதில் 5 பட்டா கத்திகள், 6 கிலோ கஞ்சா இருந்தது தெரிய வந்தது. அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் காரில் வந்த 6 பேரை கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் வேலூர் அரியூர் பகுதியில் காரை வாடகைக்கு எடுத்து ஆந்திர மாநிலம் சித்தூர் பகுதியில் இருந்து கஞ்சா கடத்தி வந்தது தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட அரியூரைச் சேர்ந்த தேஜஸ், பூரணச்சந்திரன், கார்த்திகேயன், ajith குமார், அபினேஷ், ராஜேஷ் ஆகிய 6 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.